ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உரிமை கோரும் ஒன்று மீண்டும் உன்னிடமே வந்து சேரப்போகின்றது. ஏதோ ஒரு காரணத்திற்காக அது இப்பொழுது உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது மீண்டும் உன்னிடமே வரப்போகின்றது. அப்பாவே, இது எனக்கு உரித்தானது, எனக்கு சொந்தமானது. பிறகு எதற்காக என்னிடமிருந்து தூரமாக வைத்துள்ளீர்கள்? எனக்கு சொந்தமானதை மீட்டு என்னிடமே கொடுத்து விடுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் மன்றாடி வேண்டி நின்றாயல்லவா? தங்கமே, உனக்கானதை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் ஒப்படைத்தே தீருவேன். என்னை முழுமையாக நம்பு. உன்னுடைய மன வலிமையை சற்று சோதிப்பதற்காகத்தான் உனக்கு பிடித்ததை சற்று விலகி வைத்தேன். ஆனால் அதற்குள் எவ்வளவு போராட்டம், எவ்வளவு மன கஷ்டம் உன் மனதிற்குள். உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று எனக்கு தெரிந்தும் அதை எப்படி தங்கமே உன்னிடத்தில் இருந்து நான் அப்புறப்படுத்தி செல்வேன்? நிச்சயமாக உனக்கானது என்று எழுதப்பட்டிருக்கும் அனைத்தும் உனக்கானது மட்டுமே. அது எவ்வளவு விலகி சென்றாலும், அது எவ்வளவு தூரத்தில் நின்றாலும் நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து உன்னுடைய கைகளில் உன் அப்பா நான் ஒப்படைப்பேன். என்னுடைய அன்பான குழந்தை நீ, உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்று எனக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்? அனைத்தும் எனக்கு தெரியும் தங்கமே. உன்னை பற்றி முழுமையாக அறிந்தவன் அல்லவா? எனக்கு அனைத்தும் புரியும். உன்னுடைய நேசமும் பாசமும் எனக்கு தெரியும். ஒன்று என்று எதற்காக கூறுகிறீர்கள்? ஒருவர் என்றே கூறலாம் என்று கேட்கின்றாயா? ஆம் தங்கமே, உனக்கு சொந்தமான ஒருவரை நிச்சயமாக உன்னிடமே நான் ஒப்படைக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமான பாதையில் பயணிக்கப் போகின்றது. நீ பல மன கஷ்டங்களையும் பண கஷ்டங்களையும் தொழில் ரீதியான கஷ்டங்கள் என அனைத்து கஷ்டங்களையும் கடந்து விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக சீரும் சிறப்புமாக அமைய போகின்றது. நீ மகிழ்ச்சியோடு இருக்க போகின்றாய். வாழ்வில் பிரச்சனைகள் இல்லாமல் யாருக்குமே இருக்காது. அதற்காக என் மனதில் நான் மகிழ்ச்சியோடு இருக்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிப்பதும் மிக தவறு. பிரச்சனைகள் எப்படி வருகின்றதோ அதே போன்று அந்த பிரச்சனைகளும் தானாகவே சரியாகிவிடும். அதை நீயாகவே பிரச்சனை என்று எடுத்துக்கொண்டு அதை பூதாகரமாக மாற்றுவது உனது செயலில்தான் இருக்கின்றது. பிரச்சனை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் உன் மனம் என்னை நம்பி என் நாமத்தை கூறி என்னிடத்தில் ஒப்படைத்துவிடும். அடுத்த வேலையை பார்த்து கொண்டு நீ மகிழ்ச்சியோடு இருந்தால் அந்த பிரச்சனை காணாமல் போகும் தங்கமே. நான் சில விளையாட்டுக்களை உன்னிடத்தில் விளையாடி கொண்டு தான் இருப்பேன். அதை பிரச்சனை என்று நீ தவறாக நினைக்க வேண்டாம். சில சில சமயத்தில் வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அனைத்தையும் மாற்றி உனக்கு நிச்சயமாக நான் நல்வழி காட்டுவேன். பயப்படாமல் தைரியமாக இரு தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.